நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்தா தான் இந்த வீடியோ வந்து புரியுங்க. அதாவது இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆதி தான் உண்மையான பாரதியோட ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அம்மா கூட கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதியும் அழகரும் ஒரு மரக்கு மரத்துக்கல்ல நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள இப்படி ஆகிப்போச்சு, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நடிக்க வந்தவங்ககிட்ட போய் நான் போய் ஏமாந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுடா மச்சான், அவ்வளோதான் உனக்கு அறிவு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் நீ எப்படி கண்டுபிடிச்சவன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி வந்து சிக்கிக்கிட்டாரு. அது வந்து மாப்பிள்ள நான் வந்து பார்த்தாலே சொல்லிடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அது அப்புறம் ஒருத்தனை பார்த்தா சொல்ல முடியும், உடனே உண்மையை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி அழகர் கேட்காங்க. ஆமாம் அவன் தான் சொல்ல அவன் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நடிக்க சொன்னால் அவன் தான் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், அதை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ஒரு முட்டாளாக இருந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி விடு மச்சான், அதெல்லாம் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அவனை பார்த்தோன்னே நீ எப்படி கண்டுபிடிச்ச, அவன் வந்து ஆதி பாரதியோட ஹஸ்பண்டாக இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு. அது வந்து மச்சான் அந்த பாரதியோட பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணு வந்து என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுவாள். அவள் சொன்னதை வச்சு நல்லா கணக்கு போட்டு பார்க்கும்போது இவன் வந்து கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்டாக இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு தான் அந்த தமிழ் பாப்பாவோட பேர் கேட்டேன். ஆனால் அவன் தப்பாக சொல்லி கரெக்டாக மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மச்சான் நான் அவங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதை மட்டும் செய்வியா அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் கேட்குறாங்க. சொல்லு மச்சான் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், இப்போ நான் அவமானப்பட்டதை மட்டும் போய் ஆண்டாள்கிட்ட சொல்லிடாதடா, மூணு நாள் என்னை தான் ஊறுகா மாதிரி வச்சு செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலையப்படாத மச்சான், நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எதுக்கு ஆண்டாளுக்கு இவ்வளோ பயப்படுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைடா மச்சான் நேற்று வந்து பாரதியோட ஹஸ்பண்டை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக வாய் பேசிட்டேன்டா, இப்போ போய் நான் இப்படி அவமானப்பட்டது தெரிஞ்சுச்சுன்னா ரொம்ப வச்சு செஞ்சிருவா, அதனால சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏறி வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் வீட்டில் வந்து பாரதியை வந்து ஆண்டாள் வந்து பக்காவாக பொண்ணு மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து கேட்குறாங்க, ஏ எதுக்குடி எனக்கு இவ்வளோ அலங்காரம், என்னடி ஆச்சு, இன்றைக்கி என்ன வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷனா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சர்ப்ரைஸ்டி, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள அலங்காரம் பண்ணி வெளியில் கூப்பிட்டு வராங்க. வெளியில் கூப்பிட்டு வந்தோடனே பாரதி சாரி பாட்டி வந்து பார்த்துட்டு, பாரதி என்னம்மா இவ்வளோ அழகாக இருக்க, இவ்வளோ அழகை வந்து உனக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு தான் என்ன வடிஞ்ச மூஞ்சியோடு இப்படி அலைஞ்சியா, என் கண்ணே பற்றும் போலே இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து கண்ணு போடுறாங்க. டக்குன்னு பார்த்தா என்னம்மா இப்படி கிளம்பியிருக்க அப்படின்னு பாட்டி கேட்டோடனே ஆண்டாள் வந்து உண்மையை சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து அழகர் போய் பாரதியோட வீட்டுக்காரன் வந்து கூட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து கார் சத்தம் கேட்குது. அதை வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், வாங்க வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா காருக்குள்ளேருந்து நம்ம ஆதியும் அழகர் தானே இறங்கி வராங்க. பாட்டி பார்த்தோடனே ஆதி தான் வந்து அந்த பொண்ணோட ஹஸ்பண்டுன்னு, அதாவது பாரதியோட ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. விறுவிறுன்னு போயிட்டு, ஏய் படுபாய் பயலே, நீ தானடா இருந்த வீட்டிலே இருந்துக்கிட்டு ஒன்றுமே சொல்லாமல் இருந்திருக்கியே, அதுதான் அன்றைக்கி உன் பிள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னவொடனே ஓடி ஓடி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தியா, அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே நீ ஒரு பாசம் ஒரு கண்ணு வச்சிருக்கும் போதே நான் பார்த்தேன்டா, நீ தாண்டா இந்த வேலையெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
உடனே வந்து அழகர் வந்து சொல்ல வராரு, பாட்டி வரணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ சூப்பராக இருற, நீ அமைதியாடுறா, உன்கிட்ட தான்டா நான் வந்து நன்றி சொல்லணும், எவ்வளோ அழகாக வந்து பாரதியோட ஹஸ்பண்டை வந்து கூட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதி வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டு இருக்காரு, பாரதி இவங்கெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யாருமே கண்டுபிடிக்கல, நீங்களாம் உளறியாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் பாரதி போய் பேசுடி, உன் வீட்டுக்காரர் தானே ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அழகர் வந்து உண்மையை சொல்லிடுறாரு, ஏய் என்னடி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது, அவன் என் ஃப்ரெண்டு ஓகேவா, நாங்கள் போன அங்கே பார்க்க போன இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடந்து போச்சு, காசு கொடுத்து வந்து நடிக்க வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்போ தான் பாரதிக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகுது. நம்ம ஆதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கடுத்து வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் போன இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசை வாங்கிட்டு அதுவும் பாரதியோட புருஷனாக வந்து நடிக்க வந்தால் நான் சும்மா விடுவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களே அவங்க புருஷனை, அதாவது ஆதி தானே புருஷன், அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் விட்டு வெளுத்து வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாம் மச்சான் நானும் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வர பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போயாவது புரிஞ்சுக்கோங்க என்னோடய வாழ்க்கை வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல பாரதி சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் வந்து அவங்கள வீட்டுக்கு கூட்டு வரல, நானே பொய் சொல்லி தான் போனேன், திருச்சியிலேருந்து தான் வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு பாரதி வந்து கோவப்பட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து ஆதியை பார்க்குறதுக்காக பாரதி வராங்க. வந்துட்டு இங்கே பாருங்கள், தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு எங்களுக்கு வேண்டாம், ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிடுவோம், நான் கொஞ்ச நாள் தான் இங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், கொஞ்ச நாள் கழித்து நான் ஒரு வேறு ஏரியாவுக்கு போயிடுவேன், அது வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே பாரதி போகிறீங்க கொஞ்ச நாள் கழிச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எதுக்குங்க அங்கே வந்து நீங்கள் என்னை வந்து டார்ச்சர் பண்ணவா, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், நானே கண்காணாத இடத்துக்கு இப்போ தான் என் வாழ்க்கையை வேறு மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் திருப்பி திருப்பி என்னோடய வாழ்க்கையில் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, தயவுசெய்து என்னை விட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆதி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாரதி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. கோவத்தில் வந்து பாரதி வந்து காய்கறி நறுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து வராங்க. வந்துட்டு என்னடி பாரதி அப்படின்னு பேச வராங்க. மூஞ்சியை திருப்பிக்கிறாங்க, பேசவே மாட்டேங்காங்க. பாரதி உன்கிட்ட தான் பேசுகிறேன் கேட்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமைதியாகவே இருக்காங்க. உடனே வந்து தமிழ்கிட்ட கேட்காங்க, என்னடி உங்கள் அம்மா வந்து அமைதியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, தெரியல ஆண்டி நானும் பேசுனேன் சரியாக பேச மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ பாரதி உங்ககிட்ட நான் பேசுறது கேட்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை கேட்க சொல்கிறேன், நான் உன்கிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், என் புருஷனை வந்து கண்டுபிடிக்க வேண்டாம், அவர் அவரை நான் அப்படியே மறந்துடுறேன் விட்டுருங்கன்னு சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ நான் சொல்கிறது கேளுடி, எனக்கு தெரிஞ்சு வந்து உன் புருஷன் வந்து நல்லவராக தான் இருப்பார், தயவுசெய்து அவரோட சேர்ந்து வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் நல்லவர் தான் நீ நினச்சேன், இந்த உலகத்தில் வந்து அவர் அளவுக்கு யாரையுமே நான் நேசிக்கலை, அந்த அளவுக்கு எனக்கு அவரை பிடிக்கும், ஆனால் அவர் பண்ண காரியத்தை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இந்த விஷயத்தை வந்து நல்லா விசாரிடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் நல்லா விசாரிச்சுட்டேன்டி, விசாரிச்சதுக்கப்புறம் தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன், தயவு செய்து வந்து இனிமேல் என்னை வந்து அவர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போனா நீ என்னை வந்து அழகர் கூட சேர்ந்து வாழ சொல்லாத அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொல்கிறாங்க. ஏ இன்னும் நீ முடிவெடுக்க வேண்டியது, நீ வாழ வேண்டியது நிறைய இருக்குடி, தயவுசெய்து நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை பாரதி, நீ ஆதி கூட சேர்ந்து வாழு, இல்லைன்னா என்னை கம்பல் பண்ணாதன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கு வந்து ஆண்டாள் ஆண்டி சொல்கிறது கரெக்டுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்னடி நீ ஓவர் ஆகி பேசிக்கிட்டு இருக்க, போய் படுடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த இடத்துல விரட்டி விட்டுட்டு பாரதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் டூ வந்து முடிஞ்சிருதுங்க.